வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் புலிவர். ஏப்ரல் ஒன்பதாம் தேதியான இன்று India அளவில் பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுலயும் குறிப்பாக இந்த மூன்று முக்கியமான நிகழ்வுகளுக்கும் ஒரு மையப்புள்ளியா இருக்கு. அதுதான் அமெரிக்காவினுடைய அதிபர் DonaldTrump அறிவித்திருக்கக்கூடிய அந்த பரஸ்பர வரி விதிப்பு. இதனால India மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த பரஸ்பர வரி விதிப்பின் மூலமாக India வில் சில மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மத்திய ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா இந்த வரி விதிப்பினால ஏற்கனவே பாதிக்கப்பட்ட அந்த பங்கு சந்தைகளா இருக்கட்டும் மற்றும் தொழில்துறையா இருக்கட்டும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பிலிருந்து சரி பண்றதுக்காக இன்றைக்கு அவர்களுடைய நிதி கொள்கை குழுவுல வந்து ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்ததாக பார்க்கும் பொழுது ஆந்திராவினுடைய முதலமைச்சர் chandrababu naidu Modi அவர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான கடிதத்தை வந்து அனுப்பிச்சிருக்காரு. அந்த கடிதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வெறும் ஆந்திராவிற்கு மட்டும் இல்லாம India முழுவதுமே எல்லா மாநிலத்துக்கும் எல்லா துறையினருக்கும் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் அந்த ஒரு கடிதமானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக ஒன்றிய அரசு வரக்கூடிய நாட்கள்ல வந்து ட்ரம்ப் கிட்ட வந்து முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்க இருக்குது. இந்த வரி விதிப்பிலிருந்து India வுக்கு சற்று ஆறுதல் கொடுக்கும் விதமாக ரிசர்வ் வங்கி எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் என்ன, chandrababu naidu அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த கடிதம் என்ன, ஒன்றிய அரசினுடைய அந்த கேபினெட் மீட்டிங்ல எடுக்கக்கூடிய முடிவுகள் என்னவாக இருக்கும், இதை பத்தி தான் இந்த காணொலியை நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Trump அறிவித்திருக்கக்கூடிய இந்த பரஸ்பர வரி விதிப்பு அப்படின்றது வந்து எந்த மாதிரியான காலகட்டத்தில் இப்போ அறிவிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக அளவிலேயே மிகப்பெரிய அளவுக்கு மந்த நிலை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. ஏன்னா கொரோனாவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளாதாரமும் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா மேலே எழுந்துட்டு வர சூழல்ல வந்து உலக அளவுல வந்து தற்பொழுது மந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு பொருளாதாரம் தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவையான சில பொருட்களையே வந்து வாங்க முடியாத அளவுக்கு தான் India வினுடைய பொருளாதாரமும் சரி அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பொருளாதாரமும் சரி இருக்கக்கூடிய சூழல். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு ரிசர்வ் வங்கியினுடைய அந்த நிதி கொள்கை குழுவுல வந்து ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அது என்னன்னா ரெப்போ ரேட்டினுடைய அடிப்படை புள்ளியான இருபத்தி அஞ்சு பாயிண்ட்டை வந்து அவங்க வந்து குறைச்சிருக்காங்க. இப்போ இந்த இருபத்தஞ்சு பாயிண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இது பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமா வந்து குறையும். இப்போ இந்த பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் குறையறதுனால தற்பொழுதைய அந்த ரெப்போ ரேட் வட்டி விகிதம்ன்றது வந்து ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமா இருக்கு. ஸோ இதனால வந்து வீட்டு கடன் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி அல்லது வாகன கடன் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி அல்லது தனிநபர் கடனா இருந்தாலும் சரி இவர்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதனால வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது மட்டும் இல்லாம பேங்க்ல வந்து அதிக அளவுக்கு டெபாசிட் பண்ணியிருக்கவங்களுக்குமே பாத்தீங்கன்னா இதனால ஒரு சின்ன பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த டெபாசிட்லயே வரக்கூடிய வட்டி பாத்தீங்கன்னா பெரும் அளவுக்கு குறைவதற்கான வாய்ப்புகளா இருக்கும். இந்த ரெப்போ வட்டி விகிதம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையா வந்து ரிசர்வ் வங்கி ஏற்றவும் செய்வாங்க, இறக்கவும் செய்வாங்க. இப்போ ரிசர்வ் வங்கியினுடைய இந்த வட்டி விகிதம் அதிகரிக்கிறதற்கும் குறைப்பதற்கும் வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. இப்போ ஒரு நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வட்டி விகிதம் அப்படின்றது வந்து ரொம்ப குறைவா இருந்ததுன்னா மக்கள் வந்து அதிக அளவுக்கான பணங்கள் வந்து பாத்தீங்கன்னா பேங்க் கிட்ட இருந்து கடனா வாங்கி அதிக அளவுக்கு அவங்க பயன்படுத்துவாங்க. இதனால என்ன ஆகும்னா நாட்டுல வந்து பணப்புழக்கம் அப்படின்றது அதிகரிக்கும். இப்படி பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா அதிக அளவுக்கு வந்து பண வீக்கம் வந்து ஏற்படும். இதனால விலைவாசி பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு வந்து உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை கட்டுப்படுத்தும் விதமாக ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா இந்த ரெப்போ ரேட்டை வந்து அதிகரிப்பாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுல வந்து மிகப்பெரிய மந்தநிலை நடக்குது, மக்கள் வந்து தங்களுடைய அடிப்படை பொருட்களை கூட வாங்குறதுக்கு வந்து அதிக அளவுக்கு செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அப்போ நாட்டுல வந்து பணப்புழக்கம் அதிகமாக ஆக்கிறதுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நடவடிக்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியிலிருந்து அறிவிக்கப்படும். சரி, இப்போ இந்தியாவினுடைய பொருளாதார நிலைமை அப்படின்றது எப்படி இருக்கு அப்படின்றத வந்து இந்த நிதி கொள்கை குழுவுல வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இந்த ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியினுடைய வளர்ச்சி, அதாவது ஜிடிபி வளர்ச்சி அப்படின்றது வந்து ஆறு புள்ளி ஏழா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பு வந்து அவங்க கணிச்சிருந்தாங்க. இதை வந்து ஆறு புள்ளி ஐந்து சதவீதமா நாங்க குறைக்கிறோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ முன்ன விட பாத்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட குறைவான வளர்ச்சி தான் இந்தியாவில் இருக்கும் அப்படின்றத வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய சில்லறை பணவீக்கம் அப்படின்றது வந்து நான்கு சதவீதமா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா சில்லறை பணவீக்கம், அதாவது India முழுவதுமே வந்து பணவீக்கம் அப்படின்றது வந்து ஒரு நான்கு புள்ளி ஐந்து அல்லது வந்து ஐந்து சதவீதம் அப்படின்றத அவங்க சொன்னாலுமே சில்லறை பணவீக்கம் தான் நேரடியாக மக்களை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா சில்லறை பணவீக்கம்ன்றது பார்த்தீங்கன்னா ஆவரேஜா இருக்கக்கூடிய இன்ஃபிளேஷனான நான்கு சதவீதம் ஐந்து சதவீதத்தை தாண்டி எட்டு சதவீதம் பத்து சதவீதம் வரைக்கும் சில்லறை பணவீக்கத்துல இருக்கும். ஆனா இப்போ இந்த சில்லறை பணவீக்கம்ன்றது நான்கு சதவீதமா இருக்கும் அப்படின்ற ஒரு கணிப்பு கணிச்சிருக்காங்க. ஆனா இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா கடந்த நவம்பர் மாதத்திலேயே பாத்தீங்கன்னா சில்லறை பணவீக்கம் அப்படின்றது வந்து இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பணவீக்கத்தை விட அதிகமா இருந்தது. இப்போ இந்த நான்கு சதவீதம் அப்படின்றது எந்த மாதிரி இருக்கும்ன்றத வரும் காலங்களை பார்த்தால் தான் தெரியும். இது மட்டும் இல்லாம மக்களினுடைய அந்த பணப்புழக்கம் அல்லது பணத்தை வந்து செலவு செய்யக்கூடிய விதங்கள் வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காகவும் சமீபத்துல வந்த பட்ஜெட்ல கூட பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருடத்திற்கு வருமானம் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வருமான வரி விலக்கு அப்படின்றத வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. இருப்பினும் பாத்தீங்கன்னா இந்தியாவுல வந்து அந்த பணப்புழக்கம் அப்படின்றது அதிகரிக்காத சூழல்ல தான் இந்த ரெப்போ ரேட் விகிதம் வந்து குறைந்திருக்கிறத வந்து ஒரு முக்கியமான ஒரு சிக்னலா இந்த பொருளாதாரத்துல பார்க்கப்படுது. அடுத்ததாக ஆந்திராவினுடைய முதலமைச்சர் chandrababu naidu அவர்கள் ஒன்றிய அரசுக்கு எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதம் தான். குறிப்பாக ட்ரம்ப் விதித்திருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஏழு சதவீதம் இந்தியாவுக்கு எதிராக இந்த வரியின் மூலமாக அதிக அளவுக்கான பாதிப்பு அப்படின்றது வந்து ஆந்திரால இருக்கக்கூடிய அந்த ஆக்வா ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு இந்த மாதிரியான விவசாயிகளுக்கு அதிக அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஆந்திராவினுடைய முதலமைச்சர் chandrababu naidu ரொம்பவே ஒரு எச்சரிக்கையாகவும் சொல்லியிருக்காரு. குறிப்பாக ஆந்திராவில் தற்பொழுது நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து இந்த மீன் வளர்ப்புல வந்து அவர்களுடைய பொருளாதாரம் வந்து நம்பி இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த விவசாயிகளை தாண்டி இதை பதப்படுத்தக்கூடிய அல்லது இதை வந்து பேக் பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களும் இதை நம்பி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம India வுக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீத வரி அப்படின்றது விதிச்சிருந்தார். இதை தாண்டி தென் அமெரிக்க நாடான ஈக்குவடார் மாதிரியான நாடுகளுக்கு வந்து வெறும் பத்து சதவீத வரி தான் வந்து ட்ரம்ப் வந்து விதிச்சிருந்தார். இதனால என்ன ஆகும்னா அதிக அளவுக்கான இறக்குமதி அப்படின்றது வந்து ஈக்குவடார்ல இருந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால ஆந்திராவில் தற்பொழுது இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட மீன் மற்றும் இறால் விவசாயிகள் வந்து அதிக அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றதையும் வந்து chandrababu naidu அவர்கள் எச்சரிக்கையா கொடுத்திருக்காரு. ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பினால India வுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்றத மாதிரியான சில கருத்துக்கள் வந்து வந்துட்டு இருந்தது இல்லையா? அது வந்து ஒரு சில துறைகளுக்கு வேணா அது பொருத்தமாக இருக்கலாம். ஆனால் இந்த மீன் வளர்ப்பு மாதிரியான துறைகள்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக ஆந்திராவினுடைய முதலமைச்சர் chandrababu naidu அவர்கள் ஏன் இதை ஒரு எச்சரிக்கையா சொல்றாரு அப்படின்னா, சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய டேட்டா அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த உற்பத்தி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எண்பத்தி நான்கு மில்லியன் டன். அதுல வந்து ஆந்திராவினுடைய பங்களிப்பு அப்படின்றது பாத்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி தொண்ணூத்தி நான்கு மில்லியன் டன். அதுல பாத்தீங்கன்னா எழுபத்தி ஆறு சதவீதம் இறால் உற்பத்தியும் இருபத்தி நான்கு சதவீதம் மீன் உற்பத்தியும் அவங்க செய்யறாங்க. குறிப்பாக கடந்த இருபது ஆண்டுகளை நம்ம பார்த்தோம்னா ஆந்திராவுல வந்து இந்த மீன் உற்பத்தி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா ஜெகன்மோகன் ரெட்டி அரசாங்கமா இருந்தாலும் சரி, chandrababu naidu அரசாங்கமா இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே இந்த மீன் உற்பத்தியில பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு கவனம் செலுத்திட்டு வந்தாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஆந்திராவும் தெலங்கானாவும் ஒன்னா இருந்த சூழல்ல வந்து ஹைதராபாத் வந்து பாத்தீங்கன்னா ஐடி இந்த மாதிரியான துறைகள்ல அதிக அளவுக்கு வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு நகரமாக இருந்தது. ஆனா அதன் பிறகு வந்து ஹைதராபாத் வந்து தெலங்கானாவுக்கு போனதுனால ஆந்திராவிற்கு அதிக அளவுக்கான வருமானம் அப்படின்றது வரல. குறிப்பாக இந்த மீன் உற்பத்தியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் வந்து ஆந்திராவுக்கு வந்து தங்களுடைய உள்நாட்டு உற்பத்தியில வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட வருடத்துக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா முன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் வந்து இதனால வந்து ஆந்திராவிற்கு வந்து வருவாயா வருது அப்படின்றது வந்து தெலுங்கு தேசம் எம்பியே வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் அறிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம chandrababu naidu அவர்கள் பாத்தீங்கன்னா இதை அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக கடந்த மார்ச் மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டத்திலையும் அவர் பேசியிருந்தார். அதுல ஒட்டுமொத்தமா இப்போ நான்கு லட்சம் ஏக்கர் வந்து இந்த மீன் மற்றும் இறால் உற்பத்தி இருக்கு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பது இந்த ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இது பத்து லட்சம் கோடியாக அதிகரிக்கணும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருந்தார். இது வெறும் ஆந்திரான்ற ஒரு மாநிலத்துக்கு மட்டும்தான் பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது India முழுவதற்குமான ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா இந்த கடல் உணவு ஏற்றுமதியில வந்து India வுக்கு தற்பொழுது வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு புள்ளி முப்பத்தி எட்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து கிடைக்குது. India மதிப்புல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி. இந்த அறுபதாயிரம் கோடியுமே பாத்தீங்கன்னா வரும் காலங்கள்ல ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது. இப்போ நான் சொன்னது எல்லாமே இந்த ஒரு துறையில மட்டும்தான். இந்த மாதிரி India வில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான துறைகளும் இருக்கு. குறிப்பாக chandrababu naidu அவர்கள் எச்சரிக்கிறது என்னன்னா, கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் விவசாயிகள் வந்து இதுல வந்து நம்பி இருக்காங்க.
இதை தாண்டி அவர்களுடைய குடும்பமும் ஒன்று இருக்கு, இதை தாண்டி அது சுத்தி இருக்கக்கூடிய ஒரு பொருளாதாரம் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த ஏற்றுமதியில பாத்தீங்கன்னா ஒரு தோய்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இது மிகப்பெரிய அளவுக்கு ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். ஒன்றிய அரசு ட்ரம்பிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது இந்த கடல்சார் பொருட்களுக்குமே பாத்தீங்கன்னா விலக்கு அளிக்கணும் அப்படின்றதையும் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாகவும் வச்சிருக்காரு. இந்த நிலையில தான் ஒன்றிய அரசும் பாத்தீங்கன்னா இந்த வரி விதிப்பிலிருந்து இந்தியாவை எப்படி விலக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப முக்கியமான ஒரு ஆலோசனை நடத்திக்கிட்டு வராங்க. ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு ராஜதந்திர ரீதியாக ட்ரம்பிடம் அணுகுறாங்க அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா உலக அளவுல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பதிலடியும் வந்து கொடுக்கப்படுது. ஆனா இந்தியாவினுடைய அந்த ராஜதந்திர உறவு அப்படின்றது பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கா தான் போகக்கூடிய சூழலை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வர்த்தகர்களுக்கும் இந்தியாவினுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ரிசர்வ் வங்கியினுடைய இந்த நடவடிக்கை இந்தியாவினுடைய பொருளாதாரம் காக்கப்படுமா? ஒன்றிய அரசினுடைய இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக நமக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவினுடைய இந்த கடிதம் குறித்து உங்களுடைய பார்வை என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.